ஹலோ ஆல், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். உங்கள் யாருக்கெல்லாம் முடி வளர்க்க பிடிக்கும் அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் முடி 2 மடங்கு அடர்த்தியாக வளரணுமா? அப்போ உங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எனக்கு முடி நீளமாக கூட வேணாம் சிஸ்டர், அடர்த்தியாக வளர்ந்தால் போதும், ரொம்ப எலி வால் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, உங்களுக்கு முடியை அடர்த்தியாக வளர்றதோட போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு நீளமாகவும் வளருங்க. அதுக்கு இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்ட பொருள் தான் ஃப்ளாக்ஸ் சீடுங்க. இதை தமிழில் ஆலிவ் விதைன்னு சொல்லுவாங்க. இது நாட்டு மருந்து கடையில், எல்லா நாட்டு மருந்து கடையிலையுமே கிடைக்குங்க. இந்த ஆலிவ் விதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு ஹேர் பேக் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் 2 ஸ்பூன் ஃப்ளாக்ஸ் சீட் சேர்த்துருக்கேங்க. இந்த கப்பு எல்லார் வீட்லேயுமே இருக்கும், மேக்ஸிமம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த கப்பில் நான் அளவெடுத்து காமிச்சிருக்கேன். இதில் ஒரு 1.5 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஒரு 20 நிமிஷத்துக்கு இது கொதிக்க வச்சு எடுத்துக்கிற போகிறோம். 20 நிமிஷம் கொதிக்க வச்சாதான் அதுக்குரிய கன்சிஸ்டன்சி வருங்க. அதனால் 20 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறோங்க. இது கொதிக்கும் போதே நல்லா ஜெல்லி மாதிரி மாறுங்க. பெண்களுக்கு அழகுனாலே அவங்களோட முடிதாங்க. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேருக்கு முடி கொட்டுற பிரச்சனை, முடி வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கிறது, அடர்த்தியே இல்லாமல் இருக்கிறது, இளநரை பிரச்சனை, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கூட இளநரை அப்படிங்கிற பிரச்சனை எல்லாமே வந்து இப்போ நிறைய பார்க்குறோங்க. அதை சரி பண்ணுறதுக்காகத்தாங்க நான் இந்த சேனலே ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த சேனலில் போடுற வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு நாள் 2 நாளில் எதுவுமே சரியாகாதுங்க. தொடர்ந்து 3 மாதத்துக்கு இப்போ ஒரு ஹேர் பேக் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து 3 மாதத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணாதாங்க உங்களுக்கு கரெக்டான ரிசல்ட் தெரியும். அதனால் இனிமேல் கவலையே படாதீங்க. நான் தொடர்ந்து உங்களுக்கு ஹேர் க்ரோத் ஆகிறதுக்கும், முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கும், அடர்த்தியாக முடி வளர்கிறதுக்கும், இளநரை பிரச்சனைக்கும் நான் தொடர்ந்து உங்களுக்கு டிப்ஸு கொடுத்துக்கிட்டே வர்றேங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட ஆயிருக்குங்க. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்குங்க. இன்னுமே ஒரு 10 நிமிஷத்துக்கு நான் கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேங்க. இது இன்றைக்கி எனக்கு மட்டும்தான் நான் ரெடி பண்ணுறனால இந்த அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இதை என் பொண்ணுங்களுக்கு ரெடி பண்ணேன்னா இதிலே வந்து நான் 3 மடங்கு சேர்த்துக்கிருவேங்க. இந்த ஃப்ளாக்ஸ் சீடில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க. இந்த ஃப்ளாக்ஸ் சீடில் ஒமேகா ஃபேட்டி ஆசிட் அப்படிங்கிற மூலப்பொருள் அதிகமாக இருக்குங்க. அது மீனில் மட்டும்தாங்க இருக்குது. நான்வெஜ் சாப்பிட முடியாதவங்களுக்கு அந்த இது எப்படி கிடைக்கும்? அதனால தாங்க இந்த ஹேர் பேக் நான் கொடுக்குறேன். இதை ரெடி பண்ணி நம்ம ஹேருக்கு பேக் மாதிரி அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு முடி கொட்டவே கொட்டாதுங்க. உங்களுக்கு ஒரு 3 டைம் நீங்கள் ட்ரை பண்ணாலே உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் தெரியுங்க. அதனால தான் இந்த ஹேர் பேக் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக இருக்கும்போதே ஒரு ஜல்லடை வச்சு வடிகட்டிக்கிறேங்க. ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டினோம் அப்படின்னா அது கீழே இறங்காதுங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால சூடாக இருக்கும்போதே அந்த லிக்யூடாக இருக்கும்போதே நான் வந்து வடிகட்டிக்கிறேங்க. லைட்டாக வெது வெதுன்னு இருக்கப்பே யூஸ் பண்ணக்கூடாதுங்க, நல்லா கூலிங் ஆயிரணுங்க. அப்புறம்தான் நம்ம ஹேர் பேக் யூஸ் பண்ணணுங்க. அதனால நல்லா கூலிங் ஆகிற வரைக்கும் நான் தனியாக வச்சுக்கிறேங்க. இதை எடுத்து இப்போ பாருங்கள், நல்லா லிக்யூடு மாதிரி இருக்க மாதிரி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், பயங்கர ஜெல் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருங்க. அடுத்து நான் இந்த ஹேர் பேக்குக்கு சில பொருட்களை ஆட் பண்ண போகிறேன். இப்போ அது என்னன்னு பார்த்துடலாம். பட்டை தாங்க. பட்டை நம்ம ஸ்கேல்பில் இருக்க இச்சிங் ப்ராப்ளம், பொடுகு தொல்லை, இல்லை அங்கங்கே குட்டி குட்டி புண்ணாக இருக்கும், அது எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்குங்க. இதுக்கு அதே கப்பில் ஒரு அரை கப்பு தண்ணி எடுத்து அந்த பாத்திரத்தில் நான் சேர்த்துக்கிறேங்க. அடுத்து மூணாவதாக நான் எடுத்திருக்க பொருள் கருவேப்பிலை தாங்க. கருவேப்பிலை உங்கள் முடியை கருகருன்னு வளர செய்யுங்க. கருவேப்பிலையில தாங்க முடிக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இருக்கனால கருவேப்பிலையை நம்ம ஹேர் பேக்காக மட்டும் இல்லாமல் உணவுலையும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக ரிசல்ட் தெரியுங்க. முடி அடர்த்தியாகவும் முடி கொட்டுற பிரச்சனை சரியாகி உங்களுக்கு கருகருன்னு வளர ஆரம்பிக்குங்க. இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு நான் நல்லா கொதிக்க வச்சு இறக்கிக்கிறேங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வடிகட்டி வச்சு இதையும் நான் வடிகட்டி இந்த சீரமை நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. உங்களுக்கு ஆளி விதை கிடைக்கல அப்படின்னா வெறும் இந்த சீரம் மட்டும் யூஸ் பண்ணாலே உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் கிடைக்குங்க. இது ரெடி பண்ணுறப்ப வீடே பயங்கர ஸ்மெல்லாக இருந்துச்சுங்க, சூப்பர் ஸ்மெல்லாக இருந்துச்சு. இது ஒரு ஆளுக்கான குவான்டிட்டி தாங்க. இதவே நீங்கள் 2-3 பேருக்கு செய்கிறீங்க அப்படின்னா நான் சொன்ன குவான்டிட்டியை நீங்கள் டபுள் ஆக்கிக்கோங்க. இப்போ இந்த சீரம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நான் எடுத்துக்கிட்ட பொருள் அரிசி தாங்க. அரிசியை கழுவுன தண்ணி மட்டும் நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போது அந்த ஃப்ளாக்ஸ் சீடோட ஜெல்லு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி மாதிரி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் எவ்வளோ ஜெல் மாதிரி இருக்குன்னு. கரெக்டாக 20 நிமிஷம் நான் சொன்ன அளவு தண்ணி ஊற்றி 20 நிமிஷம் நீங்கள் கொதிக்க விட்டு இறக்குனாலே போதுங்க, இந்த கன்சிஸ்டன்சி வந்துடும். இது கூடவே நான் அரிசி கழுவுன தண்ணி சேர்த்துக்கிறேங்க. அரிசி கழுவுன தண்ணி வந்து நம்மளோட முடிக்கு பயங்கரமான ஒரு ஷைனிங் கொடுக்குங்க. சான்ஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். அரிசி கழுவுன தண்ணி எடுத்து நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணோம் அப்படின்னா ஃபேஸ் வந்து பள பள பளன்னு ஆகுங்க. அதே மாதிரி தான் ஹேருக்கு அப்ளை பண்ணுறப்பையும் நம்மளோட முடி பயங்கர ஷைனிங்காக மாறும். அதையும் சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இதில் அந்த பட்டை கருவேப்பிலை சேர்த்து நம்ம ஒரு சீரம் ரெடி பண்ணியிருந்தோம்ல, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க.
இப்போ நான் சொன்ன எல்லா பொருளுமே உங்களோட முடி அடர்த்தி ஆகிறதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். கொஞ்சம் ப்ராசஸ் அதிகமாக இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா செம்ம ரிசல்ட் கிடைக்குங்க. நீங்களே எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவீங்க, சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன் தேங்காய் எண்ணெய் தாங்க. நாங்கள் மரச்செக்கு வச்சுருக்கோம், அதில் இருந்து எடுத்த எண்ணெய் தாங்க. இது ரொம்ப ரொம்ப பியூராக இருக்குங்க. அதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் மட்டும் நான் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் பியூராக இருக்கப்ப இன்னுமே நமக்கு முடி கொட்டுற பிரச்சனை சரியாகுங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் மரச்செக்கு எண்ணெய் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கிடைக்காதவங்க சாதா எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு பியூராக கிடைக்கிற எண்ணெயை வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹேர் க்ரோத் இன்னுமே நல்லா இருக்குங்க. நீங்களே அதுக்குரிய ரிசல்ட்டை பார்ப்பீங்க. இப்போ இந்த ஹேர் பேக் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெய் வச்சுக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் யூஸ் பண்ணுற ஹேர் ஆயில் கூட வச்சுக்கிறலாங்க. உங்களோட வேர்லேருந்து நுனி வரைக்கும் நல்லா தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு நல்லா சிக்கெடுத்துக்கோங்க. சிக்கோட நீங்கள் ஹேர் பேக் அப்ளை பண்ணுறப்ப முடி கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் நல்லா சிக்கெடுத்துட்டு முடியோட வேர்லேருந்து நுனி வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஜென்டிலாக ஒரு மசாஜ் கொடுங்க. போட்டு முடியை கர கர கரன்னு தேய்க்கக்கூடாது. முடியை நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி ஒரு குழந்த மாதிரி பார்த்துக்கிறணுங்க. நம்ம குழந்தைய நம்ம எப்படி கேர் எடுத்து பார்த்துக்குறோமோ அதே போல் நம்ம முடியையும் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம முடியில் இருக்க எல்லா பிரச்சனையுமே சீக்கிரமாக சரியாகிறத நீங்களே பார்ப்பீங்க. அதனால தான் அதை ஒரு குழந்த மாதிரி பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஜென்டிலாக மசாஜ் கொடுக்கணுங்க. கொடுத்துட்டு 20 நிமிஷம் கழித்து நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஷாம்பு ஷீயக்காவை நல்லா தண்ணியில் டைலூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணுறப்ப முடி கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால தண்ணியில் நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இப்படி நம்மளோட முடிக்கு ஹேர் பேக், ஹேர் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்க்குறப்ப உங்களுக்கு 3 மாதத்தில் தெரிய வேண்டிய ரிசல்ட்டு கண்டிப்பாக ஒரே மாதத்தில் உங்களுக்கு தெரியுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஹேர் பேக்கு, ஹேர் ஆயில் நானே வீட்டில் ரெடி பண்ணி என்னோடய குழந்தைங்களுக்கும் சரி, நானும் சரி, என்னோடய ஹஸ்பண்டும் சரி யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி தாங்க என்னோடய முடியை நான் நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர்த்தேன். இந்த மாதிரி ஹேர் கேர் டிப்ஸுக்கு நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye and thank you all.